என்று அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்திலே கேட்டார்கள், அறிக்கையிலே கேட்டார்கள். திமுகவின் ஸ்டாலின் மாடல் அரசுக்கு செவிடன் காதிலே ஊதுற சங்கு மாதிரி கேட்கவே இல்லை. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்திலே நடைபெற்ற ஒரு துயர சம்பவத்தை கண்டித்து புள்ளி விவரம் போட்டு சட்டமன்றத்திலே சொன்னார்கள். அவர் சொன்னது பற்றி எரிய ஆரம்பித்து விட்டது. ஆனால் யார் அந்த சார் என்று கேட்டால் அவரை காப்பாற்றுவதற்கு திமுகவில் இருக்கிற எல்லா மந்திரியும் துள்ளி குதிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு மந்திரி தான் உங்களுக்கு எல்லாம் தெரியவே தெரியாது. அந்த மந்திரி பேர் தான் சிவசங்கரன், போக்குவரத்து மந்திரி. அவர் சொல்லியிருக்கிறாரு, ரொம்ப அறிவாளி போல, பாலியல் பலாத்காரத்திற்கு சரணாலயம் எது என்று கேட்டால் குற்றவாளிகளை அடைக்கலம் கொடுக்கக்கூடிய சரணாலயம் அண்ணா திமுக என்று ஒரு மந்திரி பேசியிருக்கிறார். இன்னொரு மந்திரி ஆவுடையார் கோவிலில் நடைபெற்ற சம்பவத்துக்கு சப்பை கட்டி கட்டி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு மந்திரியும் ஒவ்வொருவரை காப்பாற்றுவதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த சிவசங்கர் மட்டுமே அண்ணா திமுக என்பது பாலியல் குற்றவாளிகளுக்கு சரணாலயம் என்று. நான் அந்த மானங்கெட்ட மந்திரி சிவசங்கருக்கு சொல்லிக் கொள்வேன், பாலியல் குற்றவாளிகளுக்கு சரணாலயம் அண்ணா திமுக இல்லை, அறிவாலயம் தான். அறிவாலயம் தான் திமுகவில் இருப்பவர்களுக்கு காப்பாற்றக்கூடிய சரணாலயம். அண்ணா திமுகவிலே ஒருவர் குற்றம் சாட்டப்பட்டார் என்று சொன்னாலேயே உடனே நடவடிக்கை எடுத்து விடுவார் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். ஒரு வட்ட செயலாளர் தவறு செய்திருக்கிறார் என்று செய்தி வந்தவுடன் அடுத்த நிமிடமே கட்சியை விட்டு நீக்கியவர் தான் எங்கள் அண்ணன் எடப்பாடியார். ஆனால் அண்ணா பல்கலைக்கழகத்திலே நடைபெற்ற அந்த துயர சம்பவத்திற்கு இதுவரை முதலமைச்சரே ஒத்துக்கொண்ட திமுக அனுதாபி மீது அந்த கட்சியின் சார்பிலே என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள்? இதுவரைக்கும் அந்த யார் என்ற சார் என்று சொன்னதற்கு பதில் சொல்லி இருக்கிறீர்களா? இல்லை. ஆனால் 2 நாட்களுக்கு முன்னால் சட்டமன்றத்திலே ஒரு திமுக எம்எல்ஏ அண்ணா நகரிலே பிடிபட்ட கைது செய்யப்பட்ட ஒருவரின் படத்தை வைத்துக் கொண்டு இவர்தான் அந்த சார் என்று போட்டோ பிடித்து அண்ணன் எடப்பாடியார் படத்தை வைத்துக் கொண்டு சட்டமன்றத்திலே காட்டியிருக்கிறார்கள்.
நான் கேட்கிறேன் திமுக காரர்களை பார்த்து, எது யார் இந்த சார் என்கிற வழக்கு? இது அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு, ஆனால் அது அண்ணா நகர் சிறுமி வழக்கு. இந்த ரெண்டு வழக்குக்கும் ஒரே சார் என்றால் நான் கேட்க விரும்புகிறேன், அவரையும் இந்த வழக்கிலே இணைத்திருக்கலாமே, ஏன் இணைக்கவில்லை? அவரையும் இந்த வழக்கிலே சார் என்று சொன்னால் ஏன் இணைக்கவில்லை? அந்த வழக்கு சரியாக வராது. இந்த வழக்கு வேறு, அந்த வழக்கு வேறு. அதை விட மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர் சொல்லுகிறார் சட்டமன்றத்திலே, உங்களுக்கு தெரிந்தால் யார் அந்த சார் என்று தெரிந்தால் எங்களுக்கு சொல்லுங்கள் என்று சொல்கிறார். நான் கேட்கிறேன் ஸ்டாலின் அவர்களை பார்த்து, யார் இந்த சார் என்று சொல்ல வேண்டும் என்றால் உனக்கு முதலமைச்சர் பதவி எதுக்கு? உனக்கு முதலமைச்சர் பதவி எதுக்கு? உன் பையனுக்கு துணை முதலமைச்சர் பதவி எதுக்கு? எல்லாத்தையும் ராஜினாமா பண்ணிட்டு வா, மக்கள் மத்தியில போ, மக்கள் வாக்களிப்பாங்க, அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். இதே காவல்துறையை வைத்துக் கொண்டு யார் அந்த சார் என்பதை நாங்கள் கண்டுபிடிக்கிறோம், எங்கள் அண்ணன் கண்டுபிடிப்பார்.